Hi friends, welcome to Dhanash vlog channel. நான் நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நானும் எதிர்பார்க்கிறேன். ஓகே, நம்ம வந்து நேற்று பேக் பார்ட் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்றதை பார்த்தோம். பட்டி பகுதியை அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்குவேன், அதையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து நம்ம கைப்பகுதியும் முன் பக்கமும் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அலைன்மெண்ட் ஒரே மாதிரி வர்றதுக்காக ஒரு லைன் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம தையலுக்கு மடிப்புக்கு எவ்வளோ விடணுமோ அந்த அளவுக்கு ஒரு இதில் வந்து நான் ஒரு இன்ச்சு கிட்ட விட்டுருக்கேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அளவு ப்ளவுஸை எடுத்து அது மேலே கரெக்டாக மடிப்புக்கு மேலே வச்சுருக்கேன் பாருங்கள். மடிப்புக்கான லைன் போட்டிருக்க லைன்லேருந்து மேலே தள்ளி வச்சுருக்கேன். இதே மாதிரி வச்சுக்கோங்க. பிகினர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டாக ஆம் கையோட ஷோல்டரில் ஒரு டாட்டு, ஆம்கோல் கிட்ட ஒரு டாட், அவ்வளோதாங்க. அப்புறம் கால் இன்ச்சு தையலுக்கு எக்ஸ்ட்ராவா. இந்த ரெண்டே மார்க்கிங் தான் கைக்கு குறிக்க போகிறோம். ரொம்ப ஈஸி மெத்தடு, ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களால் ஒரு ப்ளவுஸை, லைனிங் ப்ளவுஸை பர்ஃபெக்டாக நீட்டாக இந்த முறையில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். சூப்பராக கட் பண்ணி உங்களாலையும் ஸ்டிச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நான் அதனால தான் வீடியோஸ் ரொம்ப ஸ்லோவாக மெதுவாக தான் எடுத்திருக்கேன். ஸ்பீட் பண்ணவே இல்லை. நார்மலாக நான் கட் பண்ண ஸ்பீட்லேயே தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம லைன் போட்ட இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் ஒரு சைடில் நம்ம லைன் கொடுத்துருப்போம், இன்னொரு பக்கம் லைன் இருக்காது. அந்த அந்த இது பின்பக்கமும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம அர்க்காத் கொடுக்குறோம். சென்டர் பகுதியையும் கட் பண்ணிக்கோங்க. லைனிங் தான் நம்ம கட் பண்ணிக்கிட்டு இருப்போம். இன்னும் சாரீ பார்ட்டில் போட்டு நம்ம அதுக்கப்புறம் கட் பண்ண வேண்டியது இருக்கும். கைப்பகுதியை அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம எடுக்க போகிறது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட் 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 சைடு தான் எடுக்க போகிறோம். பேக் பார்ட்டு துணியை பாருங்க, இழுத்து பார்க்குறேன். கிராஸ் பீஸ், ஓகேங்களா? இது வந்து கிராஸ் பீஸில் இருக்குது. அதனால நம்ம துணியை நான் கிராஸில் எப்படி போட்டிருக்கேனோ அதே மாதிரி கிராஸில் போடுங்க. இந்த மாதிரி வைக்காதீங்க, ஃபுல் கிராஸில் வைங்க. நான் கரெக்டாக எப்படி நடு சென்டர்ல இருந்து தள்ளி வச்சிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி வைங்க. நான் இன்னும் மூவ் பண்ணுவேன், வச்சு காட்டுறேன். இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும்னு ஃபுல்லாக சைடாக திருப்பி ஃபுல்லாக கிராஸில் எடுத்தால் மட்டும்தான் கிராஸ் ஆனது உங்களுக்கு போடும்போது ஃபிட்டாக அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேருமே கிராஸ் பீஸ் தான் விரும்புவாங்க. ஒரு சிலவங்க தான் நேர் பீஸ் விரும்புவாங்க. நேர் பீஸ்க்கும் கிராஸ் பீஸ்க்கும் என்ன டிஃப்ரெண்ட்லாம் நிறைய பேர் கடி கேட்டிருந்தீங்க. நல்லா டைட்டாக ஃபிட்டிங்காக இருக்கும் கிராஸ் பீஸு. நேர் பீஸ் வந்து ரொம்ப அதி அழகாக ரொம்ப ஃபிட்டாக இருக்காமல் கொஞ்சம் நார்மலாக இருக்கும். சில பேர் ஷார்ப்பாக மார்பகம் இருக்கும் கேட்பாங்க இல்லையா, கப் ஷேப், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கிராஸ் பீஸ் வேணும். இல்லை எனக்கு அந்த மாதிரி துடிப்பாலாம் தெரிய வேண்டாம், நார்மலாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நேர் பீஸ் எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பேக் பார்ட்டை போட்டு அப்படியே லைன் போட்டு ஸ்கேல் வச்சு லைன் போடுறேன். பிகினர்ஸ் நீங்களும் அதே மாதிரி யூஸ் பண்ணுங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்து அளவுகள் வந்து கொஞ்சம் கூட மாறாமல் துல்லியமாக வரும்.
கரெக்டாக ஸ்கேல் போட்டு கட் பண்ணுங்க. சுற்றி ஆம்கோலில் டாட் கொடுத்துட்றேன். மற்ற எல்லாமே இன்ச்சு ஸ்கேல் வச்சு அழகாக லைன் பண்ணியிருக்கேன். பேக் பார்ட்ல இருந்து ஃப்ரண்ட் பார்ட்டு கிட்ட ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவா எந்த இடம் எடுத்திருக்கேன்னு பாருங்க. சைடில் கை கை முடிகிற இடத்துல மட்டும் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவா எடுத்திருப்பேன். கால் இன்ச்சு அரை இன்ச்சு கூட்டிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எதுக்காக அப்படின்னா நம்மளோடது டாட் பிடிக்கும் போது அந்த சுருக்கம் வந்து அந்த ஃப்ரண்ட் பார்ட்டு பேக் பார்ட்டுக்கு கொஞ்சம் குட் குட்டை நட்டையுமா இருக்கும். அந்த இது தவிர தவிர்க்கிறதுக்காண்டி தான் அளவு ப்ளவுஸை போட்டு அப்படியே முன்பக்க கழுத்து குறிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம குறிக்க வேண்டியது வந்து மெயின் டாட். ஓகேங்களா? அந்த மெயின் டாட் பாருங்க, நான் எங்க இருந்து கரெக்டாக கால் இன்ச்சு இறக்கி வச்சிருக்கேன். தையலுக்கு கால் இன்ச்சு விடுவோம் இல்லையா, அந்த கால் இன்ச்சு இறக்கி வச்சு ரொம்ப துணியை இழுக்காம கால் இன்ச்சில் டாட் வச்சிருக்கேன். கால் இன்ச்சு தையலுக்காக இன்னொரு பெரிய டாட் வச்சிருக்கேன். கரெக்டான மார்க்கிங்ல ஒரு டாட்டு, கால் இன்ச்சு தையலுக்கு ஒரு டாட்டு. நான் அளந்து பார்ப்பேன். மேக்சிமம் பதிமூன்றரை, பதிமூணு, பதினாலு பதினாலு கூட வந்து பாடி மெஷர்மெண்ட் அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா, நாற்பது இன்ச்சு அவங்களுக்கு வந்து சரியா வரும். நெக்ஸ்ட் ரெண்டு பக்கமுமே ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு டாட் குறிச்சுக்கிட்டேன். குறிச்சது போக கழுத்து பீஸ் எந்த கழுத்தோட அகலம் எவ்வளோ வச்சிருக்கோமோ, கஸ்டமருக்கு கழுத்தோட அகலம் எவ்வளோ வச்சிருக்கோமோ அந்த அகலத்துல இருந்து தையலுக்கான கால் இன்ச்சு அதையும் நீங்க கூட்டிக்கிட்டு பிளஸ் ஒரு இன்ச் மட்டும் ஆட் பண்ண போறீங்க. எல்லா பிளவுஸுக்குமே ஒரு இன்ச்சு தான். தையலோட அளவையும் சேர்த்து அது போக ஒரு இன்ச்சு. ஓகேங்களா? இது கழுத்தோட அகலம் வந்து ரெண்டே முக்கால் இருந்துச்சு. அரை இன்ச்சு நான் தையலுக்காக விட்டுருக்கேன் பானைக்குனால. அப்போ மூணு இன்ச்சு பிளஸ் ஒரு இன்ச்சு மட்டும் ஆட் பண்ணி கீழே வந்து நாலு இன்ச்சில் டாட் பிடிக்கிறேங்க. இதுதான் நம்ம மெயின் டாட்டு. மற்ற நான் எந்த டாட்டுமே நான் குறிக்க மாட்டேன். இந்த ஒரே ஒரு இது மட்டும்தாங்க. இந்த ஒரு இதை நீங்க கரெக்டா ஃபிட் பண்ணிட்டீங்கன்னாலே மற்ற ரெண்டு டாட்டுமே சூப்பரா பர்ஃபெக்டா உங்களுக்கு வந் நம்மளால ஸ்டிச் பண்ண முடியும். நான் அதை ஸ்டிச்சிங்ல உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக காட்டுறேன். அவ்வளோதான், நம்மளோட முன்பகுதியும் கட் பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக குயிக்காக நம்ம போடுறதுக்கு பாருங்க. நிறைய பேர் இந்த ஆம்கோல் கிட்ட கால் இன்ச்சு இறக்க விட்டு வெட்டுவீங்களான்னு கேட்டாங்க. அது வந்து ரொம்ப வெயிட் இருக்கிறவங்களுக்கு, இந்த இந்த பக்கம் கை பக்கம் ரொம்ப அதிகமா சதை அந்த மாதிரிலாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வேணா கொஞ்சம் முன்பக்கம் குடஞ்சுக்கலாம். மற்றபடி நம்ம கை வந்து நார்மலாவே நம்ம கைப்பகுதியை குடஞ்சுதான் கட் பண்ணுவோம். அதை நான் வந்து இப்போ கட்டிங்ல நான் குடஞ்சு கட் பண்ண மாட்டேன். பட் நான் ஸ்டிச் பண்ணும்போது எல்லாமே மார்க் பண்ணி காலை துணியெல்லாம் மடிச்சு அடிச்சதுக்கு அப்புறம் நான் கட் பண்ணுவேன். அது என்னோட நெக்ஸ்ட் ஸ்டிச்சிங் வீடியோ போடும்போது நான் கட் பண்றதை உங்களுக்கு காட்டுறேன். பிகினர்ஸ் மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ராவா இருந்ததுனால பட்டி பீஸ்க்கு இன்னும் ஒரு பீஸுமே சேர்த்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் நல்லா என்ன சொல்றது, கொஞ்சம் நல்லா பட்டி ஸ்ட்ராங்கா கொடுத்தா வந்து அழகா இருக்கும் பாக்குறதுக்கு பிளவுஸுமே. நெக்ஸ்ட் இந்த இது வந்து ஊக்கு பெட்டி மாட்டுறதுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு கிட்ட கிளாத் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஹூக் பெட்டிக்கு, ஓகேங்களா? ரெண்டு சைடு ஹூக் பெட்டிக்காக எடுத்துக்கிட்டேன். ஓகே, லைனிங்கை வந்து சூப்பராக கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இதை எப்படி சாரியில போட்டு சாரி பீஸ் கட் பண்ணுவோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சதப்பகுதி அதிகமா இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஆம்கோல் வந்து ஃப்ரண்ட் சைடு ஒரு அரை இன்ச், அரை இன்ச் கூட விட வேண்டாம், கால் இன்ச்சு கொஞ்சமா ஒரு இறக்கம் கொடுத்து ஒரு கட் பண்ணிக்கலாம். பேக் பார்ட்டை காட்டிலும் ஃப்ரண்ட் பார்ட்டை இல்ல அப்படி தேவையில்லை, மேக்சிமம் தேவை கிடையாதுங்க. ரொம்ப வெயிட்டா இருக்கிறவங்களுக்கு தான் அது தேவை. மற்றபடி நம்ம கையை குடஞ்சு கட் பண்றோம் இல்லையா, அதுலயே வந்து கை சுருக்கம் இல்லாம நீட்டா நம்ம ஃபிட் ஃபிட்டிங்கா தைக்க முடியும். ஒரு பக்கம் பார்டர் பெருசா இருக்கு, ஒரு பக்கம் பார்டர் சிறுசா இருந்துச்சு. அந்த பெருசா இருக்கிற பார்டரை வந்து கைக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. முதுகு பக்கத்துல மேக்சிமம் எனக்கு பார்டர் வேணாம் சிஸ்டர், அது வந்து நம்ம சாரி கட்டும்போது அது தெரிய போறது கிடையாது, அதனால முதுகு பக்கத்துல எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க அந்த சிஸ்டர். அதனால நான் அதே மாதிரியே வச்சுட்டேன். துணி வந்து நீளம் தான் இருந்துச்சு, பட் அகலம் வந்து அந்த அளவுக்கு சாரி பிளவுஸ்ல இல்லை, நீளம் இருந்துச்சு. அதை வச்சு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்ப இதை ரெண்டா மடிச்சு போட்டிருக்கேன். ரெண்டு கைக்கு துணி பத்தல, நீங்களே உங்களுக்கே பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நான் ஸ்டிச் பண்ணும்போது ரெண்டு பக்கமும் ஒட்டு கொடுத்து தான் ஜாயின் பண்ணேன். லைனிங் கரெக்டா வந்துச்சு, பட் சாரி பிளவுஸ் துணியில வந்து கம்மியா, அங்கிட்டு இங்கிட்டும் துணி கம்மியா இருக்கு பாருங்க. அதனால நான் ரெண்டு பக்கமும் எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணேன், ஒட்டு கொடுத்து. ஓகேங்களா? கைப்பகுதியை முதல்ல கட் பண்ணி எடுத்துக்குவோம். எப்பயுமே சாரி பகுதி கட் சாரி பீஸ் கட் பண்ணும்போது கையை முதல்ல எந்த எப்படி கேட்டாங்களோ அந்த பார்டர் வர மாதிரி கனெக்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. மற்றபடி முன்பக்கம் பின்பக்கத்துல கூட நம்ம பின்பக்கத்தை காட்டிலும் முன்பக்கத்துல கூட கொஞ்சம் ஒட்டு வச்சுக்கலாம், மற்ற இதுலயும் நம்ம ஒட்டு வைக்க முடியாது. அதனால கைப்பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு அப்புறம் பேக் பார்ட் இந்த சைடு திருப்பி போட்டு பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் எடுக்கிறேன். சாரியில ரெண்டா மடிச்சு ஹோல்ட் பண்ணிக்கோங்க. மூடின பக்கம் நம்ம பக்கம் நம்ம கிட்ட இருக்கிற மாதிரியும் நம்மளோட ஆப்போசிட் பக்கத்துல ஓப்பனா இருக்கிற மாதிரியும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்மளோட லைனிங் கிளாத் ஏற்கனவே கட் பண்ணோம் இல்லையா பேக் பார்ட்டு, அதை போட்டு அப்படியே அது மேல கட் பண்ணுங்க. நல்லா கழுத்து தாராளமா எக்ஸ்ட்ராவா விட்டு கட் பண்ணுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஃபிட்டிங், நம்ம தைக்கும் போது ஃபிட்டிங் சூப்பரா பர்ஃபெக்டா உட்காந்துரும். நான் எப்பயுமே இப்படிதான் பண்ணுவேன். கரெக்டா கட் பண்ணீங்க அப்படின்னா அங்க இங்க நம்ம நகட்டுறப்ப கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ராவா போறப்ப கொஞ்சம் பத்தாத மாதிரி ஆயிரும். எக்ஸ்ட்ராவா கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் தைக்கிறதுக்கு. பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்தாச்சு. Next front part. Front பார்ட்ல நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைனிங்ல ஃப்ரண்ட் பார்ட்டு கிராஸ் பீஸ் எடுத்தோம் அப்படின்னா சாரீலையும் பிளவுஸ் பீட்லையும் கிராஸ் பீஸ் தாங்க எடுக்கணும். அதை கிராஸ் பீஸ்ல எடுத்துட்டு சாரியில போட்டு வரல, நான் நேர் பீஸா சாரியில எடுத்து எடுக்க போறேன் அப்படின்னா கண்டிப்பா செய்யாதீங்க. அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா டாட் வந்து கண்டிப்பா கப் ஷேப்பும் டாட்டும் உங்களுக்கு பர்ஃபெக்டாவே இருக்காது. நீங்கள் வந்து கஸ்டமரை வந்து இழக்க வேண்டிய சுச்சுவேஷன் தான் ஏற்படும். அதனால அதை முத கவனிப்பாக கவனிச்சுக்கோங்க. எப்படி கிராஸில் போட்டு எடுத்திருக்கேன்றதை பாருங்க. லைனிங் வந்து கிராஸ் பீஸில் எடுத்தீங்கன்னா சாரியில் உள்ள பீஸும் கிராஸ் பீஸில் தான் இருக்கணும். அப்படின்னா தான் ரெண்டும் சேர்ந்து ஒரே மாதிரி இழுவை கொடுக்கும் போடும்போது. ஒன்று கிராஸ் பீஸ் எடுத்து ஒன்று நேர் பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போடும்போது ரொம்ப ரஃப்பாக ஒரு மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் போட் டைட்டாக ஃபிட்டே இல்லாத மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்க கிளாத் வந்து நம்ம பட்டி பகுதிக்காக எடுத்துக்கிட்டேன். மீதி பீஸ் வந்து கைக்கு கொடுத்து திருப்பணும் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் பீஸ் வேணும். அதுக்கு கொஞ்சம் ஒட்டு போடுறதுக்காக அதுக்கும் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ரெண்டாக மடித்து பட்டி எடுத்துக்கிட்டேன். வீடியோஸ் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேற்று பேக் பார்ட் போட்டிருக்கோம், இன்றைக்கி ஃப்ரண்ட் பார்ட்டு கையை கட் பண்ணி சாரியில் எப்படி கட் பண்ணணுன்றத வீடியோவும் நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோஸ் வாட்ச் பண்ணுங்கள். அடுத்து ஸ்டிச்சிங் வீடியோ போட போகிறேன். ஸ்டிச்சிங் வந்து மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் வந்து நான் கட் பண்ண மெத்தட்ல எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத கரெக்டாக அதுபடி நீங்கள் கட் பண்ணீங்க ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஒவ்வொன்றையும் மாற்றி மாற்றி நான் ஒரு என்னோடதுல கட்டிங்கும் இன்னொரு உங்கள் மெத்தடில் ஸ்டிச்சிங்கும் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. நான் எப்படி கட் பண்ணியிருக்கேனோ அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறேனோ அதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக வரும். பாவு ஊக்கு வைக்கிறது வரைக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், வாட்ச் பண்ணுங்க.